நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
மங்கா மங்கா, ஐயோ ஐயோ ஐயோ, இன்னைக்கு தானே நீ எப்படி இது பண்ற ஏதா பண்ற இன்று தானே இன்னைக்கு தானே பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் நான்.
ஆ என்னது?
அப்பா உங்க அம்மா என்ன எகிரி எகிரி அடிக்கிறாங்க உங்க அப்பாவை, போடு போடு செம்ம அடிக்கிறாங்க. ஏன்னா ஃபோனு கீனு எதுவும் வரலையா?
இல்லையே, எதுவும் வரலையே.
அப்படியே பறந்து பறந்து அடிக்கிறாங்க அப்படியே.
ஏன்?
ஆ என்ன அடி
ஏ நல்லா தானே இப்போ நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்ன பார்த்துட்டு வந்தேனே, கறி வாங்கின்னு போனாங்களா?
இப்பா, நான்லாம் பரவாயில்ல, நீயே பரவாயில்ல பொழுது. ஐயோ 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 ஐயோ, என்ன அடி, என்ன பறந்து அடி, எப்பா அப்பா அப்பா அப்பா.
என்ன ஆச்சு? ஏன் திடீர்னு சண்டை வந்து?
அதனால தான் தெரியும் இந்த கை உலக்க மாதிரி இருக்குது. காரணம் அங்கிருந்து தான் வந்துருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு. இந்த உலக்க எங்கிருந்து வந்துதுன்னு.
ஏ தேவையில்ல, அதெல்லாம் சொல்லி இருக்காது. என்ன பிரச்சனை? யார் வந்து என்ன பிரச்சனை பண்ணாங்க?
வா, ஐயோ ஐயோ ஐயோ, என்ன மாதிரி தெரியுமா?
என்னான்னு சொல்லி தொலைய மாட்டிறியே, என்ன ஆச்சு?
இந்த பிரச்சனைக்கு காரணமே நான் தான்.
நீயா?
ஆமா,
நீ என்ன பண்ண?
அந்த பக்கமாக நான் போனேன். நீங்கள் மகாவீர் ஜெயந்தி, அதனால அப்படியே அந்த பக்கமாக சுற்றின்ட்டு கறி கடையெல்லாம் தந்தது இல்லைன்னு பார்க்கலான்னு போனேன்.
ஆமா. ஆ
கறி கடையெல்லாம் சில கடைங்கள்லாம் திறக்கலை.
ஆமா, காலையிலே எங்க அம்மா போய் பிளாக்ல தான் வாங்கிட்டு வந்துச்சு.
அதே சுற்றி கித்தி பார்த்தேன், எதுவும் கிடைக்கல அப்படின்னு பண்ண, என்ன மாப்பிள்ள எங்கே எங்கே போயிட்டுருக்க அப்படின்னு கேட்டுச்சு என்ன.
ஆ ஆ
நான் என்ன பண்ணேன், ஆமாம்மா கறி எதுவும் கிடைக்கல, சண்டே ஏன்னா கறி கிறி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலான்னு வந்தோம்மா, எதுவும் கிடைக்கல மாப்பிள்ள, நான் வடிகாலிலே போய் ஒரு கறி வாங்கி வந்து வச்சுருக்கேன், அதுங்க சாப்பிட சாப்பிட நீ வா வந்து ஒரு வா சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிச்சு.
ஆ ஆ ஆ சாப்பிட்டியா?
சரியா, சாப்பாடு ரெடி ஆகிக்குது மாப்பிள்ள, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணு மாப்பிள்ள, சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னார்.
ஆ
சரிம்மா அதை வரமா அப்படின்னு நான்.
ஆ
சரிம்மா அதை வரேன் அப்படின்னு. அதுக்குள்ளேயும் போய் நடந்து போயினா இருந்தேன். உங்கள் அப்பா சைடில் வந்து அப்படின்னாரு அப்படின்னாரு.
No, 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 no.
என்ன மாப்பிள்ள, என்ன மாமா விசில் அடிக்கிறீங்க அப்படின்னாரு. என்னடா சைகை காட்டி பொண்ணு கூப்பிட்ற மாதிரிலாம் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு
ஏற்கனவே ஒன்று குத்துட்டு அழுத்து பத்தாதா? என்ன சொல்லி சொல்லி தொலை.
போனேன்.
ஆ
போனோன்னே, மாப்பிள்ள நீ மகாவீர் ஜெயந்தி கடைங்கெல்லாம் லீவு, ஒரே ஒரு குவார்ட்டர் மட்டும் வாங்கி வந்து கொடுத்துட்டு போ மாப்பிள்ள அப்படின்னு. என்னடா அது, சரி மாமா இவ்வளோ கேட்குற, இல்லை நீ கடை இருந்தால் நீயே வாங்கிப்ப, நான் வாங்கின்னு வந்து தரேன். யாருக்கிட்ட என் ஃப்ரெண்டுங்க இல்லை எப்படியாவது ஃபோன் பண்ணி ஏதோ ஒன்று சர்க்கிளில் பிடிச்சி நேற்று வாங்கி வச்சுருப்பானுங்க,
அதான் இந்த வேலைக்கெல்லாம் முதல்ல போவியா எருமை மாடு மாதிரி?
இப்போ வாங்கி தரேன் மாமா அப்படின்னு சொன்னேன்.
ஆ
சரி ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணு மாமா அப்படின்னு.
நீயா?
ஏம்மா உன் ஃபோனை 1 hour யாரு கேட்டாலும் தரக்கூடாது அப்படின்னா நான் வாங்கி தரேன் மாமா அப்படின்னு.
நீ என்ன பண்ண சொன்ன? ஆ ஆ
இது ஒரு சின்ன ஒரு கேம் மாமா அப்படின்னு.
ஆ
என்ன மாமா என்ன மாப்பிள்ள இது கூட நான் செய்ய மாட்டேனா, நீ ஒரு இந்த டைம்ல எனக்கு ஒரு குவார்ட்டர் சொல்றியே அதை விடவா எனக்கு சிறப்பு அப்படின்னாரு. ஃபோனு என்ன ஃபோனு தூக்கி தூர போட்டுருவேன் அப்படின்னாரு. ஃபோனை வச்சுக்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போனேன். அத்தை கூப்பிட்டுச்சு.
ஆ
போனேன், மாமா மாப்பிள்ள சாப்பாடு ரெடி சாப்பிட்டு போறேன்னு. ஒரு முக்கியமான விஷயமா அத்தை அப்படின்னு.
என்னது
என்ன மாப்பிள்ள அப்படின்னு. யாருன்னே தெரில மாமா, யாருக்கிட்டே தெரியல, வீடியோ காலில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் முத்தம்லாம் கொடுக்குறாரு, அப்படியே மவுத் கிஸ் வேறு அடிக்கிறாரு அப்படின்னு.
அப்படின்னு போய் எங்க அம்மா கிட்ட சொன்னேன்.
சும்மா சொல்லி தான் பார்ப்போமே அப்படின்னு. அவங்க அதெல்லாம் இருக்காது மாப்பிள்ள, உங்களுக்கு அதெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், போனது போன புட்டை குழப்பி அவங்க வீட்டில் சண்டை கிண்டை வர்ற இடத்துல கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டு வரலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி, அத்தா போன போய் கேளு, அவர் தந்தாருன்னு வச்சுக்க நான் கம்முன்னு போயிடுறேன், எனக்கு சோறும் வேணாம் கறியும் வேணாம், எதுவுமே தேவையில்ல அப்படின்ட்டு வீரப்பா பேசினேன் அப்படின்னு.
அதானே நாரதர் வேலை என்ன பண்ண? ம்.
அவங்களுக்கு உடனே கோவம் வந்துச்சு. போனாங்க வேகமாக போய் ஃபோனை கட்டுறேன். அவங்க அவர் தான் ஒரு குவார்டர் சொல்லிட்டுல நான்
ஐயோ, அது ஒரு பைத்தியக்காரன் அது.
குவார்டர் சொன்ன உடனே ஃபோன்லாம் கொடுக்க முடியாது அப்படி இப்படின்னு. ஃபோனை கொடுக்க மாட்டியா? அவனு இவன் கத்த அவன் கத்த, நான் வந்து என்ன பண்ண நடுமையில் ஜெயா கொஞ்சம் லைட்டாக ஊதி சங்க ஏற்றி விட்டேன். மாமா நீ எப்படி மாமா அவன் கேட்டால் கொடுப்பா அப்படி இப்படி சொல்லி சும்மா ஃபோனை கொடுக்குற மாதிரி வந்தாரு. நான் அவன் அப்படின்னு மாதிரி ஃபோனை கடைசி வரையும் கொடுக்கவே இல்லை. ஒரு அடி அடிச்சாங்க பாரு, அப்படியே தூக்கி அடிச்சாங்க பாரு, இந்த இடம் பொழந்துச்சு.
அட பாவி, ஒரு குடும்பத்துல சண்டை விட்டு ரத்தம் அடிக்கிற அளவுக்கு நீ போய் தடுக்கலையா நீ?
நான் தான் பார்த்து ரசிச்சிருந்தேன்.
அதானே உன் புத்தி அதானே. எங்கன்னா வெட்டி மடிட்ட சாவட்டன்னு வேடிக்கை பார்த்திருந்தியா?
அப்படி அடிக்கிறாங்க, இங்க அடிச்சாங்க பாரு ஒரு அடி. உங்க அம்மா பா என்ன அடி தெரியுமா, இடி மாதிரி. அந்த அடியை பார்த்தவொடனே என் வயிறு அடி வயிறு கலங்கிடுச்சு.
எதுக்கு
இங்க இனி ஒரு நிமிஷம் கூட நம்ம இருக்கக்கூடாது, நம்ம நேரம் நம்ம வீட்டுக்கு போடுவோம்.
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போலையா பண்ணி எங்க அப்பாவா?
அது யார் கூட்டு போனா ஏது கூட்டு போனாங்க தெரியல.
எருமை மாடு பண்ணி மாடு அங்க போய் சண்டை
எனக்கு டயர்டு, வயிறு வலிக்குது. அங்கேருந்து ஓடி அந்த நான் ஜூஸை குடிச்சிட்டு வேணா என்ன இது?
பழுது அது மோர் கிடைக்க. ஏய், நீ இப்ப இட்டு மணி ஹாஸ்பிட்டலுக்கு போனே இல்லையா?
ஏய் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
எங்க அப்பாவுக்கு மட்டும் எதுனா ஒண்ணு ஆகட்டும் அவனை கேட்டுக்கினே இருக்கிறோம். ஏய், அதை ஆஃப் பண்ண போறியா இல்லையா? எருமை மாடு, நான் சொல்றது உன் ஜென்மத்துக்கு கொஞ்சமாவது கேட்குதா இல்லையா? ஐயோ, என்ன ஆச்சுன்னு தெரியல. என்ன வரையா இல்லையா? இப்ப நீ என் கூட எங்க எட்டு மாய்க்கிறாங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்? ஏன் ஆஃப் பண்ணி தொலை. ஏய், ஆஃப் பண்ணு. ஆஃப் பண்ண போறியா இல்லையா? இப்ப நீ பேசிங்க நினைக்கிறேன்.
என்னத்து பேசினே இருக்கிற? இந்த மிக்சி ஓடுறது நீ கத்துறதும் ஒன்று தாண்டி. அதுக்கு நான் அதுக்கு மிக்சியே பரவாயில்ல,
அட பாவி,
மிக்சியே பரவாயில்ல.
அங்க போய் ஒரு குடும்பத்துல சண்டை வச்சு அத்த ஆஸ்பத்திரிக்கு என் வயசான மனுஷன் தானே அவரு. இந்த வெய்ய நல்லா பொழந்து ரத்தம் வர வச்சு அத்தை இட்டுக்குன்னு கூட போகாத இங்க வந்து உனக்கு ஜூஸ் கேக்குதா? ஜூஸா கேக்குது?
அப்பா வயிறு வலிக்குது, அடி வயிறு வலிக்குது சும்மா.
அடி வயிறுல மேல் வயிறு வரைக்கும் உன்னை வலிங்க மூஞ்சி முகர கட்டி உனக்குல உன்னை ஒரு புள்ள மாதிரி தானே பார்த்தாங்க. பைத்தியக்காரா, உனக்குலாம் மனசாட்சியே இல்லை. பேசியிருந்தானே இல்லையா? ஏய், என்ன தேவையில்லாத வெறுப்பேத்தாத. இப்ப நீ வர போறியோ இல்லையோ? என்ன சாவு மவன, உன் சோறு எல்லாம் சாவு. நான் போய் எங்க அப்பனை பார்த்தேன். நான் வரவே மாட்டேன் இந்த வீட்டுக்கு.
அப்பா போச்சுடா தொல்லை.
<laughs> No, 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 no.
இங்கதான் இருக்கிறியா? இன்னும் போலையா?
வரையா இல்லையா இப்ப நீ?
ஏய் நான் வரேன்.